Hi friends, welcome to Yashikar. Promoல ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்களா? இவ்வளோ சேட்டை பண்ணுறாரு, இவ்வளோ அலப்பறை பண்ணுறாரு. காவேரி அவங்க அம்மா முன்னாடி வந்து எதுவுமே காட்டிக்காத மாதிரி, கொஞ்சம் அப்படியே எப்படி சொல்கிறது, ஃப்ராங்காக அவர் மேலே லவ் இருக்க மாதிரி, அப்படியே கொஞ்சம் முகத்தை சுளிக்கிற மாதிரி, அப்படி இப்படிலாம் பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனாலும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்டாட்டியை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார் இல்லையா? நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை சொல்லும்போது காவேரி வந்து அதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் திரும்பி நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது அவங்களோட ஃபேஸில் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. லைட்டாக ஸ்மைல் வந்து அப்படியே எட்டி பார்க்குது. தனக்காக விஜய் வந்து பக்கத்தில் வீடு குடி வந்து அவ் அவளு அவங்களுக்காக காவேரிக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் காவேரியோட அந்த முகத்தில் வந்து நல்லா தெரியுது. காவேரியோட மனசும் விஜயத்தான் தேடுது, விஜயோட மனசும் காவேரியை தான் தேடுது. ஆனால் அதை ஃப்ராங்காக சொல்கிறதுக்கு காவேரியால் முடியலை. ஆனால் இங்கே விஜய் வந்து ஓப்பனாக அடி தூள் கிளப்புறாரு. ஃபன்னாக இருக்குது, செமையாக போகும். இதுக்கு மேலே இந்த அழுது வடிகிற எபிசோட்ஸ் எல்லாம் இனிமே கிடையாது அப்படிங்கிறது. வீட்டுக்காக காவேரியும் அவங்களோட மனசை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இனிமே வந்து அழமாட்டேன் அப்படின்ற முடிவில் இருக்காங்க. இங்கே விஜயும் எதுக்கு நம்ம ஃபீல் பண்ணோம், இனிமேல் காவேரியை வர வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ, அவங்க ஃபேமிலியை சமாதானப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. வாவ், பயங்கரமான எபிசோட்ஸ் எல்லாம் இனி காத்துட்ருக்கு. உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.